Hi friends, welcome to Rajini Arumugam. கடந்த இருபத்தஞ்சு வருஷமா இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்த நடிகர்களோட பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து பாலிவுட்டில் பார்த்தீங்கன்னா சல்மான் கான், பாபி தியோல், அமீர் கான், ஷாருக் கான் அப்படி இந்த லிஸ்ட் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்லி வந்து அமீர் கான் தான் இருக்கிறாரு இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்த நடிகரில். டோலிவுட்டில் பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ், தருண், பாலகிருஷ்ணா, சிரஞ்சீவி, மகேஷ் பாபு, அனுஷ்கா, ராம் சரண், பவன் கல்யாண், பிரபாஸ் இப்படி வந்து அந்த நடிகர்களோட லிஸ்ட் இருக்குது டோலிவுட்டில். இதில் வந்து கரண்ட்லியாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரபாஸ் இருக்கிறாரு இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்தவர். மோலிவுட்டில் பார்த்தீங்கன்னா மோகன்லால், மம்முட்டி, பிருத்திவிராஜ், நிவின் பாலி, டொவினோ தாமஸ், சோபின் சகீர் இப்படி நடிகர்கள் இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா சோபின் சாகிர். அடுத்து பார்த்தீங்கன்னா சாண்டல்வுட். சாண்டல்வுட்டில் பார்த்தீங்கன்னா உபேந்திரா, விஷ்ணுவர்தன், சிவராஜ்குமார், கணேஷ், யாஸ், புனித் ராஜ்குமார் இப்படி நடிகர்கள் இருக்காங்க சாண்டல்வுட்டில். இதில் வந்து கரண்ட்லியாக வந்து யாஸ் தான் இருக்கிறார் இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்தவர். கோலிவுட்டில் பார்த்தீங்கன்னா கடந்த இருபத்தஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா கரண்ட்லியாக இருக்கிறதும் சரி, அப்போ இருக்கு அப்பவும் சரி, இப்பயும் சரி, எப்பயும் சரி ரஜினிகாந்த் தான் இருக்கிறாரு. சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் மட்டுமே கோலிவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷமாக இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்த ஒரே நடிகர் வேற யாரும் கிடையாதுக்குன்னா தலைவர் மட்டும்தான். அதே மாதிரி உச்சம் உச்சம்னு சொல்லுவாங்க, உச்சத்தில் இருக்கே, அதில் இருக்கே, இதில் இருக்குன்னு சொல்லுவாங்க, எவனும் கிடையாது. தலைவர் மட்டும்தான் இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்தவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்க என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. மகிழ்ச்சி.